நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஆரோக்கியமான நல்ல சத்தும் சுவையும் நிறைந்த ராகி ஸ்மூத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகியில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. கூழ், கஞ்சி, இட்லி, தோசை இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி ராகி ஸ்மூத்தி செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். நான் சின்ன கப்பில் ஒரு கப்பு ராகி மாவு சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தேங்காய் சேர்த்துருக்கேன். அதை நல்லா அரைச்சி நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வடிகட்டி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் வந்து வாய்ப்புண் வயிற்று புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. அதனால் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நீங்கள் பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம ஸ்டவ்வில் தண்ணி வச்சோம் இல்லையா, அது நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை இன்னொரு டைம் நல்லா கலந்துக்கலாம். ராகி மாவை நல்லா கலந்துக்கிட்டு இப்போ கொதிக்கிற தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா ஒரு விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வருது. நல்லா கொதித்து திக்காகி வந்தோடனையும் நல்லா வெந்துடும். அப்போ நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா இப்படி கலந்துக்கிட்டே இருந்தால் நல்லா திக்காகி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காகி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே சேர்த்துக்கிறேன் மிக்சி ஜாரில். சேர்த்துட்டு பழம், வாழைப்பழம் நீங்கள் எந்த பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் மூணு பழம் சேர்த்துருக்கேன் சின்ன சைஸில். நீங்கள் பெருசாக கூட சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் ஒரு எட்டு பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். பூசணி விதை ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
முந்திரி பாதாமும் ஊற வச்சு சேர்த்துருக்கேன் நட்ஸு. வெள்ளரி விதை ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேன் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லைனா வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். பசும்பால் காய்ச்சி ஆற வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். மறுபடியும் இருக்கிற தேங்காய் பாலும் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம டம்ளரில் சேர்த்துக்கலாம். இதோடு நீங்கள் ஐஸ் கட்டி சேர்த்து கூட சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிக்கும்னா ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம், ஜில்லுன்னு நல்லாயிருக்கும். இப்போ மேலே வாழைப்பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட பாதாமியும் பொடியை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இதில் இன்னும் நீங்கள் உங்களுக்கு தே பிடிச்சமான நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பூசணி விதையும் சேர்த்துருக்கேன். இதோடு சேர்த்தி குடித்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.